தலைமுடி கொட்டி வழுக்க விழ ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி சில வழிமுறைகளை பின்பற்றினாலே முடி கொட்டுறதை தடுத்து நிறுத்த முடியும். அது மட்டும் இல்லாம பேன், பொடுகு, முடி வறட்சி, வெடிப்பு இது எல்லாத்தையுமே போக்கி தலைமுடியை உறுதியாகவும் கருமையாகவும் அடர்த்தியாகவும் நீளமாகவும் முடி கொட்டாமலும் வளர வைக்கும். இதுக்கு அஞ்சு சின்ன வெங்காயத்தை எடுத்து தோலை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விடாம நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச வெங்காய விழுதுலேருந்து சாறை நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். வெங்காய சாறில் ஒரு ஸ்பூன் கடுகு எண்ணெய் கலந்துக்கலாம். விளக்கெண்ணெயையும் ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் கலந்துக்கலாம். மூணாவதா தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் கலந்துக்கலாம். இது எல்லாம் ஒன்று சேர்றப்ப இதோட சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். இதை நல்லா கலக்கி தலையில நம்ம தடவிக்கணும். மசாஜ் கொடுத்து ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு சாதம் வடித்த தண்ணியில சீக்கா அல்லது ஷாம்பு போட்டு தலையை வாஷ் பண்ணிக்கோங்க. முடி கொட்டுறது நின்று சொட்டை தலையில கூட முடி வளர ஆரம்பிச்சிடும்.